Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. வரக்கூடிய 2026க்கான பொங்கல் பரிசு 5000மா 3000மா அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸோ இப்போது இன்னைக்கு தேதிக்கு இந்த பொங்கல் பரிசு தொகை என்ன பிளான் பண்ணியிருக்காங்க tamilnadu அரசு, 2026க்கு என்ன பண்ண போகிறாங்க, இன்னைக்கான அப்டேட் என்ன அப்படிங்கிற தெளிவான டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பரிசு ரூ. 5000 to 3000 ரேஷன் கார்டுக்கு தமிழக அரசு 2026 ஜனவரிக்கான பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தில் வரும் ஜனவரி மாதம் பொங்கல் பரிசு வழங்குவதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபாய் வழங்க வாய்ப்பு இருப்பதாக பேசப்பட்டுட்டு வருது. இப்போ இன்னும் நம்ம இம்பார்ட்டனா பார்க்க வேண்டியது 2026 சட்டமன்ற தேர்தல் மீதான எதிர்பார்ப்பு ஒருபுறம் நீடித்து வரும் சூழலில் அதற்கு முன்னதாக கிடைக்கப்படும் போகும் பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இது வாக்களிக்கும் மக்களின் என்ன ஓட்டங்களை தீர்மானிக்கும் முக்கியமான விஷயம் என கூறப்படுகிறது. அதாவது இப்போ 2026ல பொங்கல் வரப்போகுது. அப்போ ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகை அப்படின்னு சொல்லி ஒன்று அமௌண்ட் கொடுப்பாங்க, அது கூட பொருளும் வந்து கொடுப்பாங்க. ஆனால் கடந்த 2025ல இந்த அமௌண்ட் கொடுக்கல, ஒன்லி பொருள் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுவும் வெறும் 3 பொருள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த 2026க்கு கம்பல்சரி அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எதனால அப்படின்னா 2026ல பொங்கல் முடிஞ்சு அதுக்கப்புறம் வித்தின் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் இப்போ ஏகப்பட்ட சோசியல் மீடியாஸில் 5000 3000 இந்த மாதிரி அமௌண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் போன வருஷம் கொடுக்கல, இந்த வருஷம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். எனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையின் ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்கின்றனர். இதற்கிடையில் புதுச்சேரி மாநில அரசு 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று சற்று முன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன பண்ணலாம், எவ்வளவு பொருட்கள் கொடுக்கலாம், வேஷ்டி சேலை வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்துடும், அது போக என்ன பொருள் கொடுக்கலாம், எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து ஆலோசனைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக அப்டேட் படி பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து 750 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம தமிழ்நாடுக்காக தான் வெயிட்டிங். அதன் அடிப்படையில் ரேஷன் கார்டு வைத்திருப்போருக்கு 4 கிலோ பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசிப்பருப்பு, 300 கிராம் நெய், 1 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவை தரப்படும். வரும் ஜனவரி 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்துள்ளது. வழக்கமாக தமிழக அரசு முதலில் பொங்கல் பரிசு அறிவிப்பை வெளியிடும். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசும் முடிவெடுத்து அறிவிக்கும். ஆனால் இம்முறை புதுச்சேரி அரசு முந்திக் கொண்டது. அதாவது நான் மேலே சொன்னக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து அவங்களுக்கு பொங்கல் பரிசு அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான். எப்போவுமே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொங்கல் பரிசு என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக கொடுத்துருவாங்க. அதுக்கான அரசாணையை வெளியிட்டுருவாங்க. இந்த டைமுக்கு வந்திருக்கணும், ஆனால் இப்போவும் வரல. ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் வந்துடும். வந்ததுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே வழங்குறதா சொல்லி தமிழ்நாட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொங்கல் பரிசுக்கான அப்டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க.
அடுத்ததா புதுச்சேரியில் ரூ. 750 மதிப்பில் பொங்கல் பரிசு வந்து கொடுத்திருந்தாங்க. அம்மாநிலத்தில் உள்ள உப்பளத்தில் தவெக தலைவர் விஜய் நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தி ரேஷன் கடைகள் இல்லை, ரேஷன் கார்டுகள் இல்லை என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இத்தகைய அறிவிப்பு ஒரே நாளில் வந்திருக்கிறது. அதாவது டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மீட்டிங் வந்து நடத்திருந்தாங்க. ஸோ இதை வந்து ஒரு ஓவரலான ஒரு டீட்டெயில்ஸ் தான். அதாவது என்ன அப்படின்னா அவங்க அங்கே போயிருந்தாங்க, மீட்டிங் எல்லாமே நடந்துச்சு. அந்த ஒரு சமயத்தில் இந்த ஒரு பொங்கல் பரிசு தொகுப்பை புதுச்சேரியில் இவ்வளவு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அறிவிப்பும் வெளியே வந்திருந்துச்சு. எனவே கூடிய விரைவில் தமிழக அரசு தரப்பில் இருந்தும் அறிவிப்புகள் வெளியாகும் என தெரியும். 2021ஆம் ஆண்டு கொரோனா நெருக்கடி காலகட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வந்து ஆட்சியை பொறுத்திருந்தாங்க. அதாவது 2021 dmk வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்தாங்க. திமுக அரசு 2022 முதல் 2025 வரை ரொக்க பரிசு என்ன பண்ணாங்க? ஏன்னா நீங்கள் பொருள் கொடுக்கறதும் இலவச வேஷ்டி சேலை கொடுக்கறது எல்லாமே ஓகே தான், அது வந்து ரெகுலராக கொடுக்குறது. ஆனால் மக்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ண போகிறாங்க, தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத மெயினான ஃபோக்கஸு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 2022லேருந்து 25 வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதன் பிறகு 4 முறை பொங்கல் பண்டிகை வந்து சென்றுள்ளது. 2022 பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கம் எதுவும் இல்லை. 21 பொருட்கள் அடங்கிய மளிகை பொருட்கள் மட்டும் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த பொருட்களின் தரம் குறித்து விமர்சனம் எழுந்தது. அதாவது 2021 ஆட்சிக்கு வந்தாங்க. 2022 பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுக்கல. 21 பொருட்கள் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த பொருட்கள் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இல்லை, ஏகப்பட்ட குளறுபடிகள் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்துச்சு. அதே மாதிரி 2023ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாய் ரொக்கம், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வந்து வழங்கப்பட்டுச்சு 2023. அதே மாதிரி 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது 1000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட்டது. அதாவது 2022 25 பொருட்கள், 2023 1000 ரூபாய் ரொக்கம், அது போக ஒரு சில பொருட்கள் அதிகமாக இல்லை, இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. 2024 1000 ரூபாய் ரொக்கம், அது போக பொங்கல் பரிசு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் எல்லா வருஷமும் இலவச வேஷ்டி சேலை வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? இப்போ 2025 பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கம் வந்து கொடுக்கப்படலை. அதாவது 2 வருஷம் 1000 1000 கொடுத்துட்டு இந்த 2025 இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு, எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட சமயத்தில் அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா நிதி பற்றாக்குறை என்று திமுக அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதே சமயம் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வந்து வழங்கப்பட்டுச்சு இந்த 2025 முடிந்த பொங்கல் பரிசு தொகுப்புல. இந்நிலையில 2026 பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கிறது. வித்தின் மந்த்ல வந்து அது வரப்போகுது. இன்னும் 4 வாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. எனவே தற்போதைய அறிவிப்புகளை வெளியிட்டால் தான் உரிய ஏற்பாடுகளை செய்ய முடியும். 2026 சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளதால் பெரிய அளவில் திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக பேச்சுகள் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ இப்போ ரேஷன் கார்டுக்கு ரூ. 3000 பொங்கல் பரிசு தொகை, 5000 பொங்கல் பரிசு தொகை அப்படின்னு போயிட்டு இருக்குல்ல, அதையும் பார்த்துடலாம். அரிசி ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் 5000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்றனர். இந்த சூழலில் தற்போது 3000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பரிசு தொகுப்பு வழங்க ஆலோசிக்கப்பட்டு வருவதாக புதிய தகவல் வந்து வெளியாகியுள்ளது. கடைசியாக கொரோனா காலகட்டத்தில் 2021 பொங்கல் பண்டிகையின் போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் 2500 ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது கவனிக்கத்தக்கது. ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது கடைசியாக அவங்க வந்து கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 4000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பீரியடில் 4000 ஹையஸ்ட் அமௌண்ட்டு, அது போக 2500 இந்த மாதிரி பொங்கல் பரிசு தொகை கொடுத்தாங்க. ஆனால் dmk ஆட்சியில் வந்து 1000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி 2025 அமௌண்ட் எதுவுமே கொடுக்கல. இப்போது இந்த 2026 பொங்கல் வந்து ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட், எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எல்லாத்துக்குமே யூட்டிலைஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னா பொங்கல் தான். ஸோ அந்த ஒரு சமயத்தில் மக்களுக்கு வந்து ஏதாவது அமௌண்ட்டையும் கொடுத்து பொருளையும் கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய ஓட்டுகள், ஓட்டு வங்கிகள் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஸோ அதனால் 2025 பண்ணலை, 2026 பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியாஸில் வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க, 3000 கொடுப்பாங்க, 5000 கொடுப்பாங்க, 2000 கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் இன்னும் எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற அஃபீஷியலாக அரசாணை அதே மாதிரி அரசுகிட்ட இருந்து எதுவுமே சொல்லலை. வேஷ்டி சிலை கம்பல்சரி கொடுத்துருவாங்க. பொருட்கள் வந்து கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 பொருள் கொடுத்தாங்க. 1 கிலோ பச்சரிசி, முழு கரும்பு, அப்புறம் சர்க்கரை, இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால இந்த 2026 போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது பெஸ்ட்டான பொங்கல் பரிசு இருக்கும். அது என்ன அப்படிங்கிற அப்டேட் வந்த உடனே நான் உங்களுக்கு நம்ம சேனலில் வீடியோவை சொல்லிடுறேன். இன்னைக்கு தேதி வரைக்கும் சப்போஸ் ஏதாவது அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நம்ம tamilnadu மக்கள் மிடில் கிளாஸில் தான் நிறைய பேர் வந்து இதை வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேன், இப்போ வரைக்கும் அமௌண்ட் எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்காதீங்க. அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இலவச வேஷ்டி சேலை வந்துடும், பொங்கல் பரிசு வந்துடும். அமௌண்ட் மட்டும் என்ன அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி எதையும் ஃபேக் நியூஸை பார்த்து நீங்கள் நம்பி அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி அதை வச்சு எதுவும் பிளான் பண்ணிட வேணாம். ஓகேங்களா? ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.